மனிதன் பாருங்க, தேவனுடைய வார்த்தை கிடைத்த உடனே உட்கொள்ள வேண்டும். இப்ப உட்கொள்ளும் போது என்ன நடக்கணும்னு சொன்னா, அவன் உட்கொள்ளுவான் என்று சொன்னால் உம்முடைய வசனங்கள், உம்முடைய வார்த்தைகள் எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஆலயத்துக்குள்ள போயிட்டு ஒரு மனுஷன் வரானா அவன் சந்தோஷமா இருக்கணும். இன்னைக்கு ஆலயத்துல போகும்போது உம்முன்னு போது, வரும்போது உம்முன்னு தான் வரும். ஏன்னா வார்த்தையை உட்கொள்வதில்லை. ஒரு ஹோட்டலுக்குள்ள போங்க, நீங்க பசியோடு சோர்வோடு உள்ள போறவன் சாப்பிட்டு வரும்போது சிரிச்சுன்னு வருவான். என்னன்னா வேண்டியதை உள்ள அனுப்பிட்டான். வேண்டியதை பாருங்க, அங்க உள்ள போனா இட்லி பொங்கலை ஏதோ ஒன்று சாப்பிட்டு வயிற்றை நிறச்சிட்டாங்க. இப்ப நிறைக்கப்பட்ட ஒரு மனுஷனுடைய மூஞ்ச பாருங்களேன், அப்படி வந்தா சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டு சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கேன் அண்டு பாருங்க, இவ்வளவு சந்தோஷமா இருக்கல, அந்த முகபாவனைகள் காட்டும். ஒரு ஹோட்டலுக்குள்ளேயே இந்த சரீரத்தை இப்படி திருப்திப்படுத்த முடியுமானால் உன் ஆத்துமாவை திருப்திப்படுத்துகிற வார்த்தை தேவனிடத்தில் இருக்குது. அந்த தேவனுடைய வார்த்தை உனக்காக தேவனுடைய ஆலயத்திலிருந்து புறப்பட்டு வருது. இப்ப இந்த புறப்பட்டு வருகிற வார்த்தையை நீ என்ன பண்ணுவோம்? கிடைத்த உடனே அதை உட்கொள்ள வேண்டும். ஆமென். பாருங்க.